கர்ம வீரர் Kamarajar பிறந்த நாள். Kamarajar எளிமைக்கும் நேர்மைக்கும் பெயர் பெற்றவர். இவரை தென்னாட்டு காந்தி, படிக்காத மேதை, அரசரை உருவாக்குபவர், பெருந்தலைவர் என்றெல்லாம் புகழ்வர். இவர் கருப்பு காந்தி என்று அன்போடு அழைக்கப்படுகிறார். எந்த சொத்தும் இல்லாதவர்களுக்கு கல்வி என்ற சொத்தை வழங்கி வாழ்க்கையில் முன்னேற்றிவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் இலவச கல்வியையும் மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தவர். இதனால் 1957இல் 15,800ஆக இருந்த தொடக்க பள்ளிகள் 1962இல் 29,000ஆக உயர்ந்தன. மாணவர்களின் எண்ணிக்கை 19 லட்சத்திலிருந்து 40 லட்சமாக அதிகரித்தது. 637ஆக இருந்த உயர்நிலைப் பள்ளிகள் எண்ணிக்கை 1995ஆக ஆனது. இன்று கார்ப்பரேட் கல்வி வளர்ந்து வரும் இந்த சூழலில் அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களும் சிறந்த கல்வி கற்க மக்கள் பாதையின் திண்ணை பள்ளி உதவுகிறது. திண்ணை பள்ளி திட்டம் நேர்மையின் நிழல் ஐயா Sagayam IAS அவர்களின் வழிகாட்டுதலின்படி இயங்குகிறது.
அங்கே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய, கல்லூரியிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இளைஞராக, மாணவராக இருக்கலாம். எனவே அவர்களை கொண்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆரம்ப பள்ளியில், நடுநிலை பள்ளியில் அங்கே படித்துக் கொண்டிருக்கின்ற இந்த ஏழை பிள்ளை சிறப்பு வகுப்புகளை எடுத்து கல்வி மேம்பாட்டிற்கு உதவக்கூடிய உன்னதமான திட்டம்தான் இந்த திண்ணை. எனவே திண்ணை திட்டம் முழுமையாக சிறப்பாக அமல்படுத்தப்பட்டால் அது கிராமத்து பிள்ளைகள் மிகச் சிறப்பாக தங்களுடைய கல்வியை கற்பதற்கும் அதை போல எதிர்காலத்தில் இந்த நாட்டினுடைய மேம்பாட்டிற்கான அளப்பரிய பங்களிப்பை செய்யக்கூடிய அறிவியல் அறிஞர்களாக உருவாக்கிடவும்.
படித்த இளைஞர்களே, நீங்களும் மக்கள் பாதையில் தன்னார்வலர்களாக இணைந்து வருங்கால இளைய சமுதாயத்திற்கு ஒளிவிளக்கேற்ற வாருங்கள். இன்றே இணையுங்கள் மக்கள் பாதையில்.
நேர்மை நெஞ்சத்தோடு, நியாய நெஞ்சத்தோடு வாருங்கள். புதிய வரலாறு உங்களுக்காக காத்திருக்கிறது.